உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள டைகர் அருவியில் குளித்துக் கொண்டிருந்தவர்கள் மீது திடீரென விழுந்த மரக்கிளையால் அந்த இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கி கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். என்ன நடந்தது? இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் டைகர் அருவியில் சுற்றுலா பயணிகள் சிலர் குளித்துக் கொண்டிருந்த போது மேலே இருந்து மரக்கிளை முறிந்து விழுந்ததில் சுற்றுலா பயணிகளில் இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் 4 பேர் காயமடைந்து அவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கோடை காலம் என்பதால் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல அருவிகளில் சுற்றுலா பயணிகள் தங்களுடைய பொழுதை கழித்து வருகின்றனர். அந்த வகையில் தான் சக்ரதா பகுதியில் பிரபலமான டைகர் ஃபால்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய டைகர் அருவி இருக்கிறது. அங்கு சுற்றுலா பயணிகள் குளித்துக் கொண்டிருந்த போது அதி உயரத்திலிருந்து மரம் ஒன்று கீழே விழுந்ததில் மரக்கிளையின் அடியில் 2 சுற்றுலா பயணிகள் சிக்கிக் கொண்டனர். உடனடியாக அருகில் இருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பார்வையாளர்கள் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர்கள் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். உயிரிழந்தவர்களில் சக்ரதாவில் உள்ள சுஜோ கிராமத்தை சேர்ந்த 48 வயதாகும் கீதாராம் ஜோஷி என்பதும், மற்றொருவர் டெல்லியின் ஷாத்ராவை சேர்ந்த 55 வயதாகும் அல்கா ஆனந்த் என்பது தெரிய வந்திருக்கிறது. தற்போது சுற்றுலா பயணிகள் மத்தியில் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் உள்ளூர்வாசிகள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றனர். இவை தவிர பார்வையாளர்கள் நீர்வீழ்ச்சி ஓரங்கள் அல்லது நிலையற்ற சரிவுகளுக்கு மிக அருகில் நிற்பதை தவிர்க்கும்படியும் இது பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான பயண அனுபவத்தை உறுதி செய்யும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.